வணக்கம். தேசிய இளைஞர் தினம். இந்திய அரசு நேரு யுவகேந்திரா சென்னை பெருநகர போக்குவரத்து காவல்துறை, தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு ஆணையரகம் இணைந்து குருநானக் கல்லூரியில் தேசிய இளைஞர் விழாவையும் தேசிய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு தொடக்க விழாவினையும் கொண்டாடினர். இவ்விழாவிற்கு கல்லூரி முதல்வர் டி.கே. அவ்வை கோதை தலைமை தாங்கினார். நேரு யுவகேந்திரா மாநில இயக்குனர் கே. குன் அகமது விழா நோக்குரை ஆற்றினார். போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு ஆணையரக ஆணையர் ஏ. சண்முக சுந்தரம் இ. ஆப்பா சிறப்புரையாற்றி பேசும் பொழுது சாலை பாதுகாப்பு எவ்வளவு அவசியம் என்பதனையும் தலைக்கவசம் அணிவதன் அவசியம், அதனால் ஏற்படும் நன்மைகள் பற்றி எடுத்து கூறினார். சாலை பாதுகாப்பு தனிப்பட்ட நபர்களுக்கு மட்டுமல்ல, அதில் அனைவரும் தன்னார்வலர்களாக பங்கேற்று பணியாற்றுவதனால் நிச்சயம் ஒரு விபத்தில்லா உலகத்தை உருவாக்க இயலும் என்பதனை எடுத்து கூறினார். இந்நிகழ்ச்சியில் நாட்டு நலத்திட்ட மாநில அலுவலர் செந்தில்குமார், நாட்டு நலப்பணித்திட்ட சென்னை பல்கலைக்கழக ஒருங்கிணைப்பாளர் வாழ்த்துரை வழங்கினார். முன்னதாக நேரு யுவகேந்திரா இணை இயக்குனர் ஜே. சம்பத்குமார் அனைவரையும் வரவேற்றார். குருநானக் கல்லூரியின் ஒருங்கிணைப்பாளர் பி. பாலாஜி நன்றி கூறினார். நிகழ்ச்சி நிறைவாக பாரத பிரதமர் நாசிக்கில் 27வது இளைஞர் திருவிழாவை தொடக்கி வைத்த காட்சியினை நேரடி ஒளிபரப்பு செய்தனர். நன்றி.